நூற்றாண்டு கால வரலாற காங்கிரஸ் கட்சி எடுத்து சொல்லுது. பாஜக வந்து அதையெல்லாம் மாத்தி இன்னைக்கு என்னென்ன பெண்களுக்கு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்தை தமிழ்நாட்டுல நாங்க செஞ்சிருக்கோம்னு திமுக சொல்கின்றது. அதிமுக பெண்களுக்காகவே வாக்கு வங்கியை இவ்வளவு காலமாக கையில வைத்திருந்தோம் அப்படின்றாங்க. நாம் தமிழர் கட்சியும் இதெல்லாம் இல்லை, எல்லாரும் சொல்றீங்க 50 விழுக்காடு தேர்தலில் நிக்கிறதுக்கு பெண்களுக்கு சீட்டு கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த நிகழ்காலத்துக்கு ஏற்ற அரசியல் தளம் பெண்களுக்கு இருக்குதா? இந்த திட்டங்கள் இவை எல்லாமே வந்து பெண்களை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்குதா? மகளிரினுடைய வாக்குகள் இதையெல்லாம் அனுமானிச்சு எடை போட்டு பார்த்து சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைய பெண்களினுடைய சூழல் முன்னேறி இருக்குதா? என்ன மாறி இருக்கு? என்ன மாற்றப்படணும்? உங்களுடைய பார்வை என்ன?
வரப்போகிற தேர்தலில் பெண்கள் வாக்கு யாருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இதில் என்னென்னா, பெண்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு மதிப்பீடு, யாருக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய தனிப்பட்ட ஒவ்வொருவருடைய கட்சி பின்னணி அவர்களுடைய கொள்கை சார்ந்த கருத்து. இந்த அரசியல்னு வந்தால் முதல் முதல்ல நம்ம பேசுகிறது பெண்களுடைய வாக்குரிமை. இந்த வாக்குரிமை பற்றி காங்கிரஸ் சார்பாகவும் சொன்னாங்க. இங்கிலாந்து பெண்களுக்கு வாக்குரிமை கிடைக்கிறதுக்கு ஒரு ஆண்டு முன்னாடியே இந்தியாவில் ஒரு பகுதி பெண்கள் வாக்குரிமை பெற்றார்கள். அவங்க யார் அப்படின்னா, அன்றைய மெட்ராஸ் பிரசிடென்சி அப்படிங்கிற இந்த சென்னை மாகாணத்தினுடைய பெண்கள். அது 1920. அந்த உரிமையை கொடுத்தது இந்திய சுதந்திரத்திற்கு முன்னாலேயே இந்திய பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்த ஒரு ஆட்சி வந்து நீதி கட்சியினுடைய ஆட்சி. அந்த நீதி கட்சிக்கும் சமூக நீதி அரசியலுக்குமான இணைப்பு தான் வந்து தந்தை பெரியாருடைய கொள்கைகள். அதை தான் வந்து திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கையாக இருக்குது. அந்த வளர்ச்சி தான் இன்றைக்கி வந்து அவங்க தேசிய கட்சிகளை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய மாதிரியை முன்மாதிரியாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அடித்தளத்தை உருவாக்கியது தந்தை பெரியாருடைய வழியில் வரக்கூடிய திராவிட இயக்க ஆட்சி. பெண்கள் முன்னேறணும்னா இந்த ஜாதி மத தடைகளை தாண்டி அவங்க படிக்கணும், வேலைக்கு வரணும், பொது வெளியில் நிம்மதியாக சுதந்திரமாக பாதுகாப்பாக வாழணும். இந்த கட்டமைப்பு இந்தியாவில் இன்றைக்கு எந்த நகரத்தில் இருக்குது அப்படின்னு கணக்கெடுத்ததில் முதல் நகரமாக சென்னையை தான் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு உணர்வு எங்கள் மாநிலத்தில் இல்லை அப்படின்னு வடநாட்டு பெண்கள் சொல்கிறத பார்க்குறோம். அப்போ இதுதான் வந்து ஒரு மாதிரியை உருவாக்குது.
தங்கை ஃபர்ஹானா சொன்னாங்க இல்லையா, இன்னும் சமத்துவம் 50% வேணும் அப்படின்னா, ஆமாம் 50% வேணும்னு சொல்கிற இடத்துக்கு தகுதியான இவ்வளவு பெண்கள் உருவாகி இருக்காங்க. கண்டிப்பாக அந்த கருத்தை வந்து நம்ம ஒத்துக்கணும். 50% வேணும். அதை உருவாக்குறதுக்கு எல்லாருமே அவங்கவுங்க அமைப்புகளில் வேலை செய்யணும். அதே நேரத்தில் வெறும் அரசியலில் 50% கொடுத்தா போதுமா? தேர்தலில் நிற்க வச்சுட்டா போதுமா? பெண்களுக்கு எதிரான கருத்து சிந்தனை அது மாறி இருக்குதா அப்படின்னா ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். சமீபத்தில் ஒரு ஆணவ கொலை நடந்தது சென்னைக்கு அருகில், சென்னையின் எல்லைக்குள்ள. இது வரைக்கும் அது வெளி கிராமங்களில் அங்கே நடக்குதுன்னு சொல்கிறோம். முதல் முறையாக வந்து இந்த சென்னை வந்து ஒரு தர்மமிகு நகரம் அப்படின்னு வள்ளலார் பாடினார், தர்மமிகு சென்னை அப்படின்னு. ஏன்னா வெளியூர்லேருந்து வந்த எல்லாரையும் வாழ வைக்கிற நகரம், ஒரு பெரும் உள்ளம் கொண்ட இது நகரம். இங்கே வரும்போது பல வேறுபாடுகளை மறந்துட்டு ஜாதி வெறி வன்மம் இதெல்லாம் விட்டுட்டு தான் இங்கே வாழ்கிறாங்க. அப்படிப்பட்ட ஊர் எல்லையில் வந்து இப்படி நடக்குதுங்கும் போது எல்லாருக்கும் அதிர்ச்சி. அதில் அந்த பையன் கணவர் கொல்லப்படுறாரு. அந்த பொண்ணு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, இது மாதிரி எங்கள் அண்ணனே இப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி. அந்த பொண்ணுடைய பேட்டி இருக்கிற அந்த வீடியோவுக்கு கீழே ஒரு 2000 கமெண்ட் இருக்குன்னா அதில் வந்து ஒரு 1700 கமெண்ட் வந்து உங்கள் அண்ணனை நாங்கள் பாராட்டுறோம், அவன் தான் அண்ணன், நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, உனக்கு என்ன இப்படி, நான் சொல்கிறது வந்து சொல்லக்கூடிய நாகரீகமான வார்த்தைகள். இந்த 1700 பேரும் எந்த உணர்வை கொண்டு இதை செய்கிறாங்கன்னா, தன் ஜாதி, இந்த ஜாதி வெறி, ஏன் அது எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, என் ஜாதி தான் பெரிய ஜாதி, என் ஜாதியை காப்பாற்றுறது வந்து என் வீட்டு பொண்ணு தான், ஆகையினால அந்த பெண் இப்படி போனால் நான் வந்து அவளையும் கொல்லுவேன், அந்த பையனையும் கொல்லுவேன் அப்படிங்கிற இந்த ஜாதி வெறி, இந்த ஜாதியை அடையாளப்படுத்துகிற ஒரு அமைப்பு 50% பெண்களுக்கு கொடுத்தாலும் அந்த பெண்களும் இதைத்தானே ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. அந்த பெண்கள் அதுக்கு எதிராக பேச முடியாது இல்லையா? அப்போது பெண்கள் எவ்வளவு பேர் வர்றாங்கன்றதும் முக்கியம், அவங்க எந்த தத்துவத்தை சொல்கிறாங்கன்றதும் முக்கியம். இஸ்லாமிய பெண்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக எல்லா பெண்களும் நம் பெண்கள் தான் அப்படின்னு பிரதமர் சொல்கிறாரு அப்படின்லாம் ரைட்டு. ஆனால் வந்து இப்போ நான் வந்து ஒரு இந்து பெண்ணாக ஒரு பொண்ணை பார்க்குறேன், அவங்க வந்து ஒரு 2-3 பொட்டு வச்சுட்டு ஸ்கூலுக்கு வர்றாங்க. ஏம்மா ஸ்கூலில் இது யூனிஃபார்ம் இல்லை, நீ மாற்றுன்னு சொல்ல முடியுமா?
ஆனால் நீ ஏன் வந்து தலையில் முக்காடு போட்டுட்டு வர, அது யூனிஃபார்ம் இல்லை. அப்போ இதுக்கு பேர் தான் யூனிஃபார்மா? அந்த பெண்ணுக்கான ஒரு அடையாளம் இந்த கல்வியில் எந்த ஒரு தடையாக இருக்குது? ஒரு மாநிலத்திலேயே எவ்வளவு பெரிய குழப்பத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி இஸ்லாமிய பெண்கள் இந்த முத்தலாக் உரிமை பற்றியெல்லாம் சொன்னாங்க, உண்மைதான். முத்தலாக்குன்றது அது மத சட்டத்தில் சொல்லப்பட்ட முறை வேற, இவங்க பின்பற்றுகிற முறை வேற. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இஸ்லாமிய பெண்களுக்கு வந்து சொத்துரிமைங்கிறது அவங்க சட்டத்திலேயே இருக்குது,
சம உரிமை,
சரிய சட்டத்திலேயே இருக்குது.
சம உரிமை இல்லை இல்லை இல்லை, அதை தான் சம உரிமை ஆக்கியிருக்காங்க.
சம உரிமை இல்லை, சம உரிமை இல்லை. ஆனால் எதில் ஆக்கியிருக்காங்க?
சம உரிமை இல்லை இல்லை, பாராளுமன்றத்தில் அதுக்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு.
இல்லை எங்கே ஆக்கியிருக்காங்க? இல்லை இல்லை, ஒன்றும் இன்னும் நடக்கலை, அதெல்லாம் ஒன்றுமே இன்னும் நடக்கலை.
நீங்கள் சொத்தில்
இவங்க வந்து அது ஒரு சிறுபான்மை சமூகம்.
அது கேட்டும் இல்லை இஸ்லாமியர்கள்.
அந்த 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 அதாவது சிலது தான் அவங்க கேட்க மாட்டாங்கப்பா. எப்பவுமே கேட்கறது வந்து பெண்களின் குரல் பொது குரலாக ஒலிக்கவே ஒலிக்காது.
இல்ல, எங்களுடைய ஷரியத்
ஒலிக்காது.
இல்லை,
சட்டமே
கேட்கலனாலும் கொடுக்கணும், நானும் சம உரிமை கொடுக்கணும்
அவங்க கேட்டாலும் கேட்காட்டியும் அவங்களுக்கு உள்ள அமைப்பு வந்து அது ஒரு இன்பில்ட் கோடு, அது ஒரு இன்பில்ட் கோடு. அதனால் என்ன, அதுக்குள்ளேயே அதுக்கான உரிமைகள் இருக்குது. இப்போது எல்லா மத சட்டத்தையும் பார்க்குறோம். ஒரு ஆண் வந்து விவாகரத்து பண்ணலாம், தள்ளி வைக்கலாம். இந்து சட்டத்தில் மனு தர்மத்தில் தள்ளி வைக்கலான்னு இருக்குது, ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் பெண் வந்து அப்படி பண்ண முடியாது. அதுதான் வந்து ஹிந்து கோட் பில்ல வந்தது. இஸ்லாமிய சட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் வந்து தலாக் சொல்கிற மாதிரி பெண் வந்து குலா சொல்லலாம்.
சொல்லணும்.
தலாக்குக்காவது 3 மாதம் அந்த நிபந்தனையெல்லாம் இருக்குது. குலா அப்படி கிடையாது, ஒரே தடவையில் முடிஞ்சிடும். இது மாதிரி அந்த சட்டத்தில் அவங்களுக்கு சில சிறப்புகளும் இருக்குது.
குலா சொன்னால் மெயின்டெனன்ஸ் வராது, அந்த பிரச்சனை இருக்கு.
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. இல்லை, மன்னிக்கணும், எல்லா விவாகரத்துலேயுமே குலா வந்து அந்த பெண் எனக்கு நீ வேணான்னு சொல்கிறது இல்லை, எனக்கு வேணான்னு சொல்கிறாங்க. கணவன் வேண்டான்னு சொன்னால் 4 மாத காலம் ஜீவனாம்சம் கொடுக்கணும், அதுக்கு பின்னாடி கிடையாது. ஏன் 4 மாத காலம்னா அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் பிஜேபி கொண்டு வர்ற இஸ்லாமிய பெண்கள் பாதுகாப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. அது வந்து இஸ்லாமிய பெண்களை பற்றி கவலைப்படுறதில்ல. முத்தலாக் சொன்னால் தப்பு, சரி, அப்போ என்
முத்தலாக் தப்பு, அதான் ரத்து
அதை
முத்தலாக் தப்பு,
பண்ணியிருக்காங்க.
கிரிமினலைஸ் பண்ணது
அதே தான் முத்தலாக் வந்து தப்பு. ஆனால் தப்புன்னா என்ன செய்யணும்? செல்லாதுன்னு தானே சொல்லணும். முத்தலாக் சொன்னவனை தூக்கி ஜெயிலில் போட்டால் அந்த பொண்ணு யார் கூட வாழ்ற?
யாரு ஜீவனாம்சம் கொடுப்பாங்க?
ஒரு நிமிஷம். முத்தலாக் சொன்னவனை தூக்கி ஜெயிலில் போட்டால் அந்த பொண்ணு யார் கூட வாழ்றது? அது கணவன் வேணுன்றதுக்கு தானே முத்தலாக்கை எதிர்க்கிறாங்க. நீ முத்தலாக் சொன்னது தப்புன்னு அவனை தூக்கி ஜெயிலில் போட்டால் இவங்க அந்த பெண்ணுக்கு என்ன பாதுகாப்பு? அதே சமயம் பிரதமருடைய தொகுதியான வாரணாசி, அங்கே இருக்கிற காசி, அங்கே வந்து 1.5 லட்சம் இந்து பெண்கள் விதவைகள் அனாதைகளாக இருக்காங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல்.
எங்கேருந்து இந்த டேட்டா?
நீங்கள் சொல்லட்டுமா?
எந்த ரெக்கார்டு படி சொல்லுங்க. நீங்க ஏதாவது ஒரு ரிப்போர்ட் இருக்கணும் இல்லையா?
இல்லை, நீங்கள் இருங்க, நீங்கள் கேட்டுட்டீங்க, சரி, நீங்கள் கேட்டுட்டீங்க.
பார்லிமெண்ட்ரி ரிப்போர்ட் இருக்கணும், ஏதாவது ஒரு பார்லிமெண்ட்ரி ரிப்போர்ட் இருக்கணும், ஏதாவது இருக்கணும், அதிகாரப்பூர்வமா இருக்கணும்.
இப்போ
அசோசியேஷன்ஸ் கொடுக்கறத எடுத்துக்க முடியாது.
இருங்க, கேள்வியை விஜயதாரணி,
அதிகாரப்பூர்வமா அரசுடைய ரிப்போர்ட் இருந்தா
வாரணாசி விதவைகள்னு ஒரு
இருங்க இருங்க ஒரு நிமிஷம்,
இல்ல
ஒரு
ஒரு இல்லை
பாருங்க.
குரூப்பே இருக்காங்க.
விஜயதாரணி, கேள்வியை கேட்டுட்டீங்கன்னா பதிலை வாங்கணும்.
அவங்களும் பதில் சொல்லட்டும்.
ஓகே, பதிலை வாங்கணும், பயப்படாதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, பயப்படலாம் இல்லை.
நீங்கள் லாயர், நானும் லாயர். பிருந்தாவன் விடோஸ் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் எடுத்து பாருங்க. நீங்கள் ஒரு வழக்கறிஞர். பிருந்தாவன் விடோஸ் அவங்களுக்காக ஒரு பொதுநல வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருக்கு. அந்த வழக்கில் அவ்வளவு டேட்டாவும் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு டேட்டா என்ன தெரியுங்களா? அந்த விதவை பெண்கள் இறந்தால் அவங்களுக்கு மத முறைப்படி சடங்கு செய்து அடக்கம் செய்ய ஆள் இல்லாததுனால அவங்க உடம்பை வெட்டி சாக்கில் போட்டு கங்கையில் போடுறாங்க. இதுக்காக தான் அந்த பொதுநல வழக்கு. அந்த வழக்கில் கடைசியாக அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டது யார் தெரியுங்களா? சுலப் டாய்லெட்ஸுங்கிற நிறுவனம். அந்த பெண்களை அடக்கம் செய்கிற பொறுப்பை. இது வந்து கொஞ்சம் இருங்க, கொஞ்சம்
இந்த பெண்கள் எங்க அங்க வாரணாசியில உள்ளவங்களா, இந்தியா முழுக்க உள்ளவங்களா?
இந்தியா
கொஞ்சம் அமைதியாக இருங்க. இல்லை இல்லை இல்லை,
இந்தியா முழுக்க
முழுக்க உள்ளவங்க அவங்க கொண்டு போய்
இருங்க இருங்க.
உள்ளவங்க,
அபேண்டன் பண்ணிடுவாங்க ஒரு லெவலு,
அதாவதுங்க
அதாவது
ஒரு இதுக்கு மேல
முதல்ல நீங்கள் இல்லை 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 நான் இல்லை கேள்வி இருக்கட்டும், நான் சொல்லிடுறேன், கொஞ்சம் அமைதியாக இருங்க, இருங்க இருங்க.
இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய, இல்ல ஒரு கேள்விதான், ஒரு கேள்வி, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெண்கள் வாரணாசியில அவங்க போய் வாழ போறாங்க இல்லையா?
இல்லை, உங்களுக்கு இந்த விஷயமே தெரியலைங்க.
இல்ல கொண்டு போய் விட்டுருவாங்க.
இருங்க, உங்களுக்கு இந்த விஷயமே இன்னும் தெரியல. ஆகையினால நீங்கள் தயவு செய்து அந்த ஜட்ஜ்மெண்ட் எடுத்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் அதை படிச்சிருங்க. இப்போ தானே பிஜேபிக்கு போயிருக்கீங்க, அதையும் படிச்சுட்டு
எல்லாம் படிச்சுட்டு எல்லாத்துக்கும் பதில் இருக்கும்.
பின்னாடி
ஏன்னா கருணையுள்ள விஷயங்களை பிஜேபியா இருந்தாலும் அதை கருணையோட தான் பார்ப்பாங்க, பார்க்க வைக்கணும்.
ஒரு கொஞ்சம் இந்த மாதிரி இல்லை, ஒரே நிமிஷங்க.
சரி, ஓகே.
அதுதான் கரெக்ட்.
இல்ல அவங்க கருத்தை முடிச்சிருட்டோம்.
அதாவது நான் கருத்தை மட்டும்தான் சொல்கிறேன். நாம் எல்லாத்துக்குமே நம்ம ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தால் முடியாது அது.
ஆர்குமெண்ட்டை செகண்ட் செஷன்ல வைப்போம்.
ஆகையினால இன்னைக்கு நடக்கக்கூடிய தேர்தல் வந்து பாராளுமன்ற தேர்தல். அந்த பாராளுமன்ற தேர்தலில் பெண்களை மதிக்கிற, பாதுகாப்பு கொடுக்குற, எல்லோரும் சேர்ந்து வளரணும்னு நினைக்கக்கூடிய அமைப்புக்கு தான் வந்து பெண்கள் வாக்களிக்கணும். அதுதான் நல்லது. ஒலிம்பிக்கில் பெண்கள்லாம் நிறைய வர்றாங்க. இந்த ஒலிம்பிக்லெல்லாம் பரிசு வாங்கின மல்யுத்த வீராங்கனைகள் அந்த பெண்களை தவறாக பயன்படுத்துகிறவர் அந்த வாரியத்துக்கு தலைவராக இருக்கார். அவரை மாற்றணும் அப்படின்னு போராடி தெருவில் அவங்கள மிதித்து கடைசியாக வந்து மீண்டும் அவரே தலைவராக வர்றாரு. அந்த பெண்கள் நாங்கள் வாங்கின பரிசெல்லாம் திருப்பி கொடுக்குறோம் அப்படின்னு தேசிய கொடியால் முகத்தை பொத்திக்கிட்டு அழுகுறாங்க. இதுதான் வந்து இந்த பிஜேபி சொல்லுகிற பெண் பாதுகாப்புக்கும் நடைமுறையில் இருக்கிறதுக்கும் இருக்கிற வேறுபாடு. அந்த அடிப்படையில் இந்திய பாராளுமன்ற தேர்தல்ங்கிறதுனால இந்த தேர்தலில் காங்கிரஸினுடைய தலைமையில் அமையக்கூடிய அந்த கூட்டணி வெற்றி பெறுவது இந்தியாவுக்கு நல்லது, இந்தியாவின் அமைதிக்கு நல்லது, இந்திய பெண்களுக்கு நல்லது அப்படிங்கிறது என்னோட கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.